Cuddalore மாவட்டம் பண்ருட்டியில் முன்னாள் admk எம்எல்ஏ சத்யா பன்னீர்செல்வம் வீடு உள்ளிட்ட இடங்களில் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக விடிய அதிமுக அரசு லஞ்ச ஒழிப்புத்துறையை ஏவி சோதனை நடத்தி வருகிறது. பண்ருட்டி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சத்யா அதிமுக மாநில மகளிர் அணி துணைச் செயலாளராக பதவி வகித்தவர். இவரது கணவரான பன்னீர்செல்வம் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை பண்ருட்டி நகராட்சி தலைவராக செயல்பட்டு வந்தார். அப்போது பேருந்து நிலையத்தில் உள்ள இருசக்கர வாகன நிறுத்துமிடம் தொடர்பாக டெண்டர் விட்டபோது மோசடி நடந்திருப்பதாக கூறி அப்போதைய பண்ருட்டி நகராட்சி கமிஷனர் பெருமாள் உள்ளிட்ட 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக பண்ருட்டியில் உள்ள முன்னாள் எம்எல்ஏ சத்யா பன்னீர்செல்வத்தின் வீடு உள்ளிட்ட 5 இடங்களிலும் சென்னையில் உள்ள முன்னாள் பண்ருட்டி நகராட்சி கமிஷனர் பெருமாள் வீட்டிலும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே விடிய அரசு சோதனை நடத்துவதாக பொதுமக்கள் விமர்சித்துள்ளனர்.